அன்பின் வணக்கம். விஜய் விலாகில் இது புத்தகங்கள் பேசட்டும். புத்தகங்கள் பேசட்டும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் என்ன சொல்ல வருது, எந்த காலகட்டத்தில் எழுதுனது, ஏன் நம்ம அதை வாசிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நாவல் வந்து மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து புயலிலே ஒரு தோணி, ப. சிங்காரம் அவர் எழுதினது. காலச்சுவடு தமிழ் கிளாசிக் நாவல் வரிசை இருக்கு இல்லையா, அதில் வெளியிட்டிருக்காங்க. இதோட விலை வந்து முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். பக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பக்கம். இந்த இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பக்கத்தில் மிக முக்கியமான தகவல்கள், நிறைய தகவல்கள், நமக்கு தெரியாத தகவல்கள், இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு ஆச்சரியப்படுற விஷயங்கள் எல்லாமும் ரொம்ப அழகாக இதில் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கும். இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி பின்னட்டையில் இருக்கிறத நான் உங்களுக்கு வாசிச்சிடுறேன். ப. சிங்காரத்தின் புயலிலே ஒரு தோணி நாவல் நவீன தமிழ் இலக்கிய வரலாற்றில் இரண்டு நிலையில் முன்னோடித்தன்மைகள் கொண்டது. ஓர் இலக்கிய ஆளுமையாக ஒருபோதும் தன்னை காட்டிக்கொண்டிராத ஒருவர் எழுதிய முன் உதாரணம் இல்லாத படைப்பு இந்த நாவல். வெளிவந்து பல ஆண்டுகள் வாசகர் கவனத்திற்கு வராமல் இருந்தும் இன்று தமிழ் செவ்வியல் படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. காரணம் அதன் படைப்பு வலு. ஒரு படைப்பு தனது கலை திட்பத்தின் மூலமே தன்னை முன்னிறுத்திக் கொள்ளும் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. இது இலக்கியம் சார்ந்த முக்கியத்துவம். வரலாற்று அடிப்படையிலும் புயலிலே ஒரு தோணி தனி இடத்தை பெறுகிறது. இரண்டாம் உலகப் போரின் பின்னணியையும் போர்க்கால அனுபவங்களையும் துல்லியமாகவும் நம்பகமாகவும் சித்தரித்த நாவல் இது மட்டுமே. புதிய களத்தையும் காணாத காலத்தையும் அறியாத மனிதர்களையும் தமிழ் வாசகனுக்கு நெருக்கமாக்கியதில் அபார வெற்றி பெற்ற படைப்பு புயலிலே ஒரு தோணி. இதுதான் இந்த புத்தகத்தை பற்றி பின்னட்டையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதிலே உங்களுக்கு வந்து இந்த புத்தகம் எப்படிப்பட்டதுன்னு ஒரு ஒரு நமக்கு வந்து ஒரு ஒரு அடிப்படையான ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் பிறகு இந்த புத்தகத்தில் வந்து சுனில் அம்ரித் அப்படிங்கிறவர் வந்து இதற்கு முன்னுரை எழுதியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் யார், ப. சிங்காரம் வந்து யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு அறிமுகம் இருக்கும். சுனில் அம்ரித் யாருன்ற அறிமுகம் இருக்கும். அதில் முதல்ல வந்து இவர் ஐயாவுடைய ப. சிங்காரத்துடைய ஒரு முன்னுரையில் ஒரு அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். புயலிலே ஒரு தோணி கதை இரண்டாவது உலகப் போர் காலத்தை ஒட்டிய மலேயா இந்தோனேஷியா பிரதேசத்தில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு. இந்த கதையில் வரும் வரலாற்று நிகழ்ச்சிகள் ஆட்களை தவிர மற்றபடியான சம்பவங்களும் மாந்தரும் எதையும் யாரையும் குறிக்கவில்லை. சம்பவங்கள் கதைக்காக உருவாக்கப்பட்டவை, அவற்றை இயக்குவதற்காக உருவா உண்டாக்கப்பட்டவர்களை கதை மாந்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை இந்த கோணத்தில் தான் அணுகணுமாங்கிறது நாவல் படிச்சுட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதே நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பலமாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
சுனில் அம்ரித் அப்படிங்கிறவர் வந்து இதுக்கு முன்னுரை சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வங்கக்கடலின் இருபுறத்திலுமான சுழல் குடிபெயர்வின் கண்ணிகளை இரண்டாம் உலகப் போர் உடைத்து விட்டதை தம் தலைமுறையினர் பலரை போல் சிங்காரமும் கண்கூடாக பார்த்தார். காணாமல் போனதொரு உலகம் உலகமாக தென்கிழக்காசியா அவருடைய மனத்தில் உறைந்து விட்டது. எடுத்தால் முடிக்காமல் வைக்க முடியாத நெஞ்சை தொடுகின்ற மொழி ஆளுமையால் ஒளிரும் படைப்பான புயலிலே ஒரு தோணி இழந்து போன அவ்வுலகத்தை மீட்கும் ஒரு முயற்சியே ஆகும். இருபதாம் நூற்றாண்டின் முதற்பாதியில் செழித்த தமிழ் வாழ்வை இன்று நினைவு கூர்வார் யார்? இன்றைய மெடானில் ஒரு சிறு தமிழ் குடியிருப்பு எஞ்சியுள்ளது. கம்போங் மெட்ராஸ், அதாவது சென்னை கிராமம் என்று அதற்கு பெயர். அதன் நடுவில் ஒரு மாரியம்மன் கோவில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னில் செட்டியார்கள் கட்டியது. இன்று சில தெருக்களை மட்டுமே கொண்ட பகுதி அது. சிங்காரம் நடமாடிய பகுதி இன்று குறுகிவிட்டது. பல நூ பல பதிற்றாண்டுகளுக்கு பிறகு அவர் நினைவு கூர்ந்தது போல சுதந்திர இந்தோனேசிய அரசாங்கம் தெருப்பெயர்கள் பலவற்றை மாற்றிவிட்டது. இன்று அங்கு செல்லும் ஒரு பயணி பாண்டியன் கண்ட உலகத்தின் சில காட்சி தெருப்புகளையேனும் காணலாம். இந்த கிளாசிக் பதிப்பு சிங்காரத்தின் படைப்பை ஒரு புதிய வாசகர் கூட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என நம்புகிறேன். மறுபரிசீலனை செய்வதற்கும் புதிதாக மீண்டும் நுகர்வதற்கும் கனிந்த நாவல் இது. இவ்வளோ அழகாக வந்து சுனில் அம்ரித் வந்து முன்னுரையில் சொல்லியிருக்கார். சரி, இந்த நாவல் எதை பற்றி பேசுது? இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு கடுமையான காலகட்டமாக நம்ம மக்கள் எல்லாரும், உலக மக்கள் எல்லாருமே கடந்து வந்த ஒரு காலகட்டம். நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு போர் அதற்கு சம்பந்தப்பட்ட மனிதர்களை தாண்டி சாமானியர்களை தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே எப்பயுமே இருந்ததில்லை. ஒரு இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் மலேயா இந்தோனேஷியா பகுதிகளில் அதிகமாக தமிழர்கள் அப்போ இருந்திருக்காங்க. இங்கேருந்து போன அதிகபட்சமான தமிழர்கள் இன்றைக்கி நீங்கள் நிறைய ஊர்களில் அங்கேருந்து வந்த பணம் இன்னும் கொட்டி கிடக்கிறதாகவும் அங்கேருந்து வந்த பணத்தினால கட்டப்பட்ட வீடுகள் இருக்கிறதாகவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே அதிகபட்சமாக தமிழர்கள் இருந்தாங்க, சீனர்கள் இருந்தாங்க, அந்த இடத்துல ஜப்பானியர்கள் இருந்தாங்க, மலையா பீப்புள் இவங்கெல்லாம் இருந்தாங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்தா மலையானே ஒன்று உருவாச்சு அதிகபட்சம். இவங்கெல்லாம் இருக்கிற இந்த ஒரு பகுதியில் இந்த போர் என்னவா இருந்தது? ஒரு இப்போ நம்ம ச இப்போ நம்ம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபதுல நம்ம ஜப்பான் பற்றி பேசும்போது என்ன சொல்லுவோம்னா, அமைதியின் நகரம். அங்கே போனாலே எல்லாருமே அன்பொழுக இருப்பாங்க. அங்கே உள்ளே நுழைஞ்சாலே அவங்க யாரை பார்த்தாலும் சிரிப்பாங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவாங்க, சுத்தத்தில் அப்படி இருப்பாங்க, சுறுசுறுப்பில் அப்படி இருப்பாங்கன்னு நம்ம வந்து இன்றைக்கி அவ்வளவு அதிகமாக பேசுகிற அந்த ஜப்பானுடைய வரலாற்று பக்கங்களை புரட்டி பின்னோக்கி நகர்ந்து பார்த்தா எவ்வளவு இரத்தக்கரைகள் அதில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் நமக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம் படிக்கும் பொழுது. ஏன்னா நம்ம ஜப்பானை அப்படி நம்ம பார்க்கல, வேறு மாதிரி ஒரு கோணத்தில் பார்க்கும்போது எல்லா நாடுகளுக்கும் எல்லா கோணங்களும் உண்டு, எல்லா பார்வைகளும் உண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஜப்பானுடைய இப்படி ஒரு இப்படி நடந்துக்குச்சா ஜப்பான் அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சீனா, இன்னைக்கு நம்ம வந்து சீனாவை பார்த்து பயந்துட்டு இருக்கோம். உலகத்தில் பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு வேறு வேறு பிரச்சனைகளில் கூட சீனாவை பார்த்து நம்ம பயந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சீனா இப்படி இருந்ததா, இப்படி இருந்தாங்களா சீன மக்கள், இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்களா, இந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்களா, இப்படி அடிமைப்பட்டாங்களா, இப்படி எல்லாத்தையுமே நமக்கு வர் வழக்கமாக சொல்லப்பட்ட வழக்கமாக தெரிந்த விஷயங்களை தாண்டி வேறு ஒரு கோணத்தில் இரண்டாம் உலக போர் நடக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த நாவல் பதிவு செஞ்சிருக்கு. இந்த பின்னட்டையிலையும் உள்ளேயும் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு பதிவு தமிழில் இருக்கா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம்தான். இவ்வளவு தெளிவாக இவ்வளவு நுணுக்கமாக அந்த காலகட்டத்தை, அதுவும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அயல்நாட்டு தமிழர்களை பற்றின ஒரு பதிவு இருக்கான்னா சந்தேகம்தான். அவர் வாழ்ந்த பகுதி, அவர் வாழ்ந்த காலகட்டத்தை அப்படியே எடுத்து பதிவு பண்ணியிருக்காரு. ஐயா வந்து புயலிலே ஒரு தோணி, கடலுக்கு அப்பால் இரண்டு புத்தகங்கள் தான் எழுதியிருக்காரு. இந்த இரண்டு புத்தகங்கள் வந்து ரொம்ப காலமாக வந்து வாசகர்கள்ட்ட அவ்வளோ வந்து சேரல, ரொம்ப காலம் கழித்து வந்தது. வந்ததுக்கப்புறம் மிரண்டு போனாங்க நிறைய பேர். இது ஒரு மிக முக்கியமான படைப்பு, இதில் இலக்கியம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே படிக்கும் பொழுதுமே ஒரு ஒரு பக்கத்துலேயும் அல்லது ரெண்டு மூணு பக்கத்துக்கு கீழே அடிக்குறிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிக்குறிப்புகளை நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் வந்து அதை கடைபிடிச்சு படிச்சாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாட்டினுடைய மொழி, அந்த மலையாள பேசக்கூடிய தமிழாக இருந்தால் கூட நமக்கு அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்க பேசின மொழி, அங்கே பயன்படுத்தின வார்த்தைகள் அதெல்லாம். இப்போ இந்த கதையோடைய ஆரம்பத்தில் பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பெரிய கிராணி அப்படின்னு, பெரிய கிராணினா கிளார்க், பெரிய கிளார்க் அவர் ஆக்சுவலாக. அந்த பாண்டியன் வழி தான் இந்த மொத்த கதையும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நாலு பாகங்களாக கதையே உள்ளே வந்து அழகாக பிரிஞ்சிருக்கும். அந்த அந்த நாலு பாகங்கள் இருக்கு இல்லையா, நுகை, முனை, அரும்பு, முனை, மலர் அப்படின்னு நாலு பாகங்கள். இந்த நாலு பாகங்கள் கதை நடக்கக்கூடிய ஒரு செடி ஒரு பூ வருதுன்னா எப்படி வரும், ஒரு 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 படியாக தானே வரும். அது மாதிரி ஒரு ஒரு படியை பற்றினா கடைசியாக மலர்றது, மலர் வரைக்கும் போகும். இந்த நாலு படிநிலைகளும் நாவலை பற்றி மட்டுமா நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம நாவலுக்குள்ள நம்மளும் நாவலும் ஒன்றி போகிறதா கூட அதை எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம அந்த நாவலுக்குள்ள அப்படி இருப்போம், அப்புறம் அப்படி இருப்போம், அப்படி ஒரு ஒரு படியாக வந்து கடைசியில் நம்மளே அந்த நாவலுக்குள்ளே மலர்ந்து முழுக்க இருப்போம். இந்த பாண்டியன் என்ன ஆனா, முதல்ல அவன் எப்படி இருந்தான், அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த மாதிரியான சிந்தனைகள் வந்தது, எந்த போர் பயிற்சிகளுக்குள்ளே போனான், யாரெல்லாம் பார்த்தான், எந்த அளவுக்கு முன்னேறினா, கடைசியாக கடைசியாக அவன் என்ன ஆனான் அப்படின்னு இந்த கதை சொல்லும். அப்போ அது பாண்டியனோட கதையா அப்படின்னா இல்லை. பாண்டியன் இந்த கதைக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படி வேணா எடுத்துக்கலாம். இதே போல் வேறு சில கதாபாத்திரங்கள், வேறு சில விஷயங்கள், முக்கியமான வாழ்வியல்கள் எல்லாமே இந்த கதைக்குள்ள கதையும் தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படித்தான் ப.சிங்காரம் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் படித்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, இது கதையா வரலாற்று பதிவா அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணுங்க. இப்போது இதில் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு நான் ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். அது மூணாவது அத்தியாயம், ஐந்து தலைகள் இருக்கக்கூடிய ஒரு மூணாவது அத்தியாயம்.
என்னென்னா செய்தியெல்லாம் எப்படி? உட்காருங்க தம்பி, அந்த பக்கம் போக வேணாம். தலையை வெட்டி சடக்கில் வச்சிருக்கானா முருதார் பயல். என்ன தலையை வெட்டி வைத்திருக்கிறானா? எங்கே நானா? வில்லிவினா ஸ்திராட் முக்குல தம்பி. அதை பற்றி நமக்கு என்ன, உட்காருங்க. டிப்போவுக்கு போயிறேன் நானா, அவசர வேலை. இப்போ வேணாம் தம்பி, பிறகு போகலாம். அவசர வேலை நானா தம்பி, சொல்கிறத கேளுங்க. சைக்கிளில் ஏறியவன் காதில் மரக்காயரின் குரல் அதற்கு மேல் விழவில்லை. அக்கா வில்ஹமீனா முக்கு வெற்றிடத்தில் பிறை வட்டமாய் இடம் விட்டு பார்வையாளர்கள் குழுமி நின்றனர். கண் இமைக்காமல் ஊன்றிய சிலைகளாய் மெய்மறந்திருந்தார்கள். இடப்புற நடைபாதையோரம் ஒதுங்கி வண்டியிலிருந்து இறங்காமல் ஒரு காலை தரையில் ஊன்றி நின்று பார்த்தான். இடுப்புயர மேசை மீது ரத்தம் சொட்டும் ஐந்து மனித தலைகள் அடுக்கப்பட்டிருந்தன. மேசைக்கு பின்னால் நின்ற சிப்பாய் ஒவ்வொரு உருப்படியாய் மெதுவாய் அக்கறையுடன் தலைகளின் கிராப் முடியை சீப்பினால் வாரிவிட்டு கொண்டிருந்தான். சுற்றி நின்ற ஜப்பானியர் சிரித்து விளையாடினர். மேசைக்கு அருகில் மலாய், தமிழ், சீன மொழிகளில் எழுதப்பட்ட எச்சரிக்கை பலகைகள். கொள்ளையடிப்பவர்களுக்கும் குழப்பக்காரர்களுக்கும் டாய் நிப்பன் இராணுவம் அளிக்கும் தண்டனை இது. கொள்ளையடித்த பொருள்களை இன்றிரவு எட்டு மணிக்குள் அந்தந்த இடத்துக்கு கொண்டு போய் ஒப்படைக்காதவர்களும் ஒப்படைக்காதவர்களுக்கும் இதே கதி கிடைக்கும். பாண்டியன் இதற்கு முன்பும் வெட்டுண்ட தலைகள் பலவற்றை பார்த்திருக்கிறான். கெண்டை துப்பட்டா வெள்ளிமுத்து, அவன் தம்பி மாயழகு, கையால் புலிக்குத்தி ஆகியோர் தலைகளையும் இப்படித்தான் வயிற்றிழுப்பை சுமைதாங்கி கல்லில் வைத்திருந்தார்கள். ஆனால் அது தனிப்பட்ட பகை காரணமாய் ஒளிவு மறைவாய். சுற்றுமுற்றும் பார்த்தான். பார்வையாளர்களில் யாரும் கண்ணிமைக்கவில்லை. பேயறந்தவர்கள் போல் நின்றனர். சிப்பாய்கள் நின்றும் குந்தியும் சிரித்து விளையாடினர். சீப்புக்காரன் மாறி மாறி தலைகளை வாரி விட்டு கொண்டிருந்தான். குந்தி இருந்த ஒருவன் திடுமனை எழுந்து தாவி கூட்டத்தை பார்த்து உருமினான். உரே! வலக்கை விரல்களை தகடு போல் சேர்த்து கழுத்தில் வைத்து கத்தி வெட்டுவதைப் போல அழுத்தி காட்டி நடித்து மிரட்டினான். அல்லா! மாநிற மலாய்க்காரன் அலறிக்கொண்டு மேற்கே பாய்ந்தோடினான். மிரட்சி மலைப்பு நொடிப்பொழுதில் கலைந்தது. கூட்டம் கதறியோடி சிதறியது. காலடியோசை கடகடத்தது. இப்படிதான் இந்த நாவல் முழுக்க இருக்கும். இந்த இந்த எழுத்து நடையில் இன்னும் இன்னும் செறிவா, இதை நான் ரொம்ப ஒரு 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 ஆரம்பத்தில் இது படிக்கிறேன். இன்னும் உள்ளே போக போக ரொம்ப செறிவா, ரொம்ப ஆழமாக ஒரு இடத்துல எல்லாம் தமிழ் மேலே கொன்ற பற்றை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அங்கே ஒரு பெரிய விவாதத்தை வச்சுருப்பார். அந்த இடத்துல ஒரு பெரிய விவாதம், ஒரு நிறைய பக்கங்கள் வந்து அந்த விவாதம் இருக்கும். தமிழர்கள் மேலே எவ்வளோ பற்று கொண்டிருக்காங்க, தமிழ் மேலே, தமிழ் மொழி எவ்வளோ முக்கியம், தமிழ் மொழியா முக்கியம், அதுவா இப்போ பிரச்சனை அப்படின்னு வேறு மாதிரியான கோணங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கும். நீங்களும் இந்த நாவலை வாசிங்க. வாசிச்சுட்டு உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.